பாருங்க, லோதேபார் அப்படின்னா அங்க மேய்ச்சல் இல்லாத இடமா. என்ன இடங்க? மேய்ச்சல் இருக்காது. அங்க ஒரு செழிப்பில்லாத ஒரு இடம். எந்த ஆள்கள் நடமாட்டம் அதிகமா இருக்காது. அங்க சரியான ஒரு வசதி இல்லாத இடம், சோத்திரம், மனித தொடர்புகள் இல்லாத இடம், வார்த்தை இல்லாத இடம், எதற்கும் வழி இல்லாத ஒரு இடம் இந்த லோதேபார். அப்படிப்பட்ட இடத்துலதான் இந்த மேவிபோசேத் இருக்கான். முதல்லயே அவன் வாழ்க்கை முடமான வாழ்க்கை, யாரும் கண்டுக்கல, எல்லாரும் மறந்து போயிட்டாங்க. இப்படி சவுலுக்கு ஒரு பேரன் இருக்கிறான், யோனத்தானுக்கு ஒரு மகன் இருக்கிறான் அப்படின்னு ஒரு பயலுக்கும் தெரியல. தள்ளி வைக்கப்பட்டவனாக, தனிமைப்படுத்தப்பட்டவனாக இருக்கிறான். ஆனா கர்த்தர் ஒரு நாள் அவனை தேடி வந்தா. கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லு. கர்த்தர் ஒரு நாள் அவனை தேடி வந்தா. தேவன் ஒரு நாள் அவனை தேடி வந்தா. பாருங்க, 7வது வசனம், 8வது வசனம், சாரி 7, ஆமென், பிரைஸ் the Lord. 9, 10, 11 வசனங்களை வாசிங்க. 9, சாரி 7, 10 வசனங்களை வாசிங்க.
அவனை பார்த்து, நீ பயப்படாதே, உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம்
தாவீது அவனை பார்த்து, பயப்படாத, தகப்பனாகிய யோனத்தானின் நிமித்தம்
நான் நிச்சயமாய் உனக்கு தயை செய்து உன் தகப்பனாகிய சவுலின் நிலங்களெல்லாம் உனக்கு திரும்ப கொடுப்பேன்.
நிச்சயமாய் உனக்கு தயவு செய்து தகப்பனாகிய சவுலின் நிலங்கள் எல்லாம் உனக்கு திரும்ப கொடுப்பேன்.
நீ என் பந்தியில் நித்தம் அப்பம் புசிப்பாய் என்றான்.
ஆமென், அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இதுவரை ராஜ இடத்தில் உட்காராம ஒரு சாதாரண இடத்தில் அமர்ந்திருக்கிற ஒரு மனுஷன், ராஜகுமார, ராஜா வீட்டு பிள்ளை, ஆனா சாதாரண பிள்ளையாக ஒரு அடுத்த வீட்டுல கையேந்தவன் நிற்கிறான். அடுத்தவனை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறான், அடுத்த நம்பி ஜீவிக்கிறான், அடுத்த ஊரை நம்பி ஜீவித்துக் கொண்டிருக்கிறான். இவன் வீட்டில ஏகப்பட்ட சொத்து இருக்கு, இவன் வீட்டுல ஏகப்பட்ட ஆசீர்வாதம் இருக்கு. ஆனா இவன் ராஜ வீட்டுல இல்லாம இவன் தனிப்பட்ட இடத்துல, ஒரு வனாந்தரமான இடத்துல, ஒரு அல்லேலூயா ஒன்றும் இல்லாத வழி இல்லாத இடத்துல அவன் ஜீவித்துக் கொண்டிருக்கிறான். தாவீது அவனை தேடி போய் தாவீது அவனை கொண்டு வந்து ராஜ பந்தி.